வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். நம்ம இப்போ பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மரித்தோருக்கு மறு உயிர் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இந்த உலகத்தில் முத முதல்ல எங்கே உண்டாச்சு, அப்போ அதனுடைய காலகட்டங்கள் என்ன, அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது எகிப்தியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிமு ஐயாயிரம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கணக்கு பார்த்தோம்னா கிமு ஐயாயிரங்க இப்போ ஏழாயிரம் வருஷம்தான் வருது. ஆனால் எகிப்தியருடைய வரலாறே வந்து கிமு ஐயாயிரம் தான் சொல்லப்படுது. கிமு ஐயாயிரத்தில் எகிப்தியர்கள்ட்ட கொஞ்சம் வரலாறு இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிமு ஐயாயிரத்துலேயே மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது நம்மளுக்கு. அதாவது தமிழ் குடிகளுக்கு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. அப்பயே பார்த்தீங்கன்னா பதிவுகள் நிறைய இருக்குது, பதிவுகள் நிறைய இருக்குது. கடவுள் நம்பிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் எட்டாயிரம் வருஷம் அப்படின்னா கிமு ஆறாயிரம் நம்மளுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கையே கிமு ஆறாயிரம் அப்படி காட்டுது. ஆனால் இந்த இப்போ நம்ம கடவுள் நம்பிக்கையில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எகிப்தியர்களுடைய கடவுள் நம்பிக்கை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் மனிதருக்கு வந்து மறு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ் ஜனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மரபே வந்து மனிதனுடைய மரணம் இல்லாத வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. மரபு, அவனுடைய மரபு என்னைக்கு முடியுதோ அதை இயேசு சொல்லுவார். வெறும் சரீரத்தை கொண்டுட்டு ஆத்மாவை கொல்ல தெரியாதவனை பார்த்து பயப்படாத, அந்த ஆத்மாவை கொல்ல சக்தி உள்ளவனை பார்த்து பயப்படுங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த கே இந்த நம்பிக்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு காலகட்டம் வரைக்கும் பூமியில் வாழுவோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கப்புறம் நம்மளை புதைச்சிருவாங்க. உயிர்க்கிற காலம் வரைக்கும், திருப்பி உயிர்க்கிற காலம் வரைக்கும் இன்னொரு வாழ்க்கையும் இருந்தது. அது இருண்ட வாழ்க்கை, அதாவது பூமிக்குள்ளேயே இருட்டுக்குள்ளேயே வாழக்கூடிய வாழ்க்கைன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க. எகிப்தியர் தான் அதை கண்டுபிடிச்சது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பதுக்கு முன்னாடி, கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பதுக்கு முன்னாடி பியோபி பியோபி அப்படிங்கிற ஒரு காலம், பியோபி காலம், பியோபிகள்னு சொல்லப்படுவாங்க. யாரை? எகிப்தியர்களில் பியோபிகள் அப்படின்னு சொன்ன மன்னர்களை பியோபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பதில் இந்த உயிர்ப்பு அப்படிங்கிறதுல ஒரு புரட்சி ஒன்று உண்டாகுது. ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் அந்த புரட்சி நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பதில் என்ன புரட்சி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான மக்களுக்கு மட்டும்தான் ம மறுவாழ்வு இருக்குது அப்படின்னு கடவுள் சொன்னதாக, அவங்க கடவுள் சொன்னதாக ஒரு முடிவு. அதாவது மன்னர்கள் மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க குடும்பத்தார், இது மாதிரி முக்கியமான நபர்களுக்கு மட்டும்தான் மறுவாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அவங்க காலத்துலாம் பிரமிடு வந்து கட்டிட்டதாகவே சொல்லப்படுது. அதில் தான் அவங்கள வைப்பாங்க பிரமிடு. அது பிரமிடுனா உள்ளுக்குள்ளே போனால் எல்லாம் ப மென்டல் ஆயிடணும். அந்த மாதிரியான அறைகள் எங்கே யாரை கொண்டு எங்கே ஒழிச்சு வைக்கிறாங்க இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குன்னு அது கட்டப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதில் கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதில், அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய புரட்சி நடந்திருக்கு. பியோபி காலத்தில். பியோபி காலம் முடிவுக்கு வருது. அப்போ நடந்த புரட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே உயிர்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த புரட்சியை முடிச்சிருக்காங்க. இந்த புரட்சியில் யார் பண்ணான்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய விவசாய குடிகளில் பெரிய தலைகள் இருப்பாங்கள்ல, அவங்களும் மன்னர் அளவுக்கு வசதியானவங்க இருப்பாங்க. விவசாயி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரம் பண்ணுறது, கப்பல் வணிகம், இந்த மாதிரி பண்ணி பெரிய பெரிய ஆளுகள்லாம் எங்களுக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அது ஏன் போராடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடியை கொண்டு அடக்கம் பண்ணும்போது ரொம்ப செலவு அதிகமாக இருக்கும். இப்போ மன்னர்களை போலவே மக்களை அடக்கம் பண்ணால் ஒருத்தன் ஒருத்தன் இந்த அவனை எனக்கு பிடிச்சிருக்கு, இவனை எனக்கு பிடிச்சிருக்குன்னு எல்லா பற்றியும் கொண்டு போய் புதைச்சிருப்பாங்க. ஆனால் மன்னர்கள் மட்டும் அப்படி செஞ்சது பொதுமக்களுக்கும் அது வந்து பொது அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதில் தான் அந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. அந்த காலகட்டத்தை வந்து எகிப்தியர்களை வந்து மன்னர்களை அந்த ஆட்சியை மென்ட்டு மென்ட்டுகள் காலம்னு சொல்லியிருக்காங்க. மென்ட்டு, இந்த மென்ட்டுகள் காலத்தில் தான் அந்த ஆட்சி அமலுக்கு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மென்ட்டுகள் காலத்திலேயே ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது வரைக்குமே இது உறுதியாகவே ஒரு கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கடவுள் நம்பிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே கடவுள், இடிக்கு கடவுள், புயல், மின்னல், மழை எல்லாத்துக்குமே. இது அப்போலேருந்தே தொடர்ந்து வந்ததுன்னா இது ரோமானியர்கள்ட்டையும் ஒட்டுது. ஆனால் அப்போ ரோமானியர்களுடைய ஆட்சியெல்லாம் கிடையாது. ரோமானியர் ஆட்சிங்கிறது கிமு நானூறுக்கு அப்புறம் தான் ரோமானியர்கள் எப்படின்னா, ரோமானியர்கள்னு சொந்த ரோம் நாட்டுக்காரவங்க சொந்தமாக அமைச்ச ஆட்சி கிடையாது. அவங்களையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரோம்லேருந்து வடக்கு பகுதியில் விரட்டி விட்டுட்டு இவங்க கிரேக்கர்கள் தான் போய் ஆட்சி பண்ணுறாங்க. அலெக்சாண்டர் தான் அந்த அதில் வந்து மொதல் ஆளாக இருக்கார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிமு நூற்றி நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதில் மென்ட்டுகள் காலம் வந்து முடிவுக்கே வந்துருச்சுன்னு சொல்லலாம். முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபேரோ, இம்பேரோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபேரோன்னு சொல்கிறாங்க. இம்பேரோவோட காலம் வரும்போது ஒரே சூரியன், ஒரே கடவுள், ஒரே கடவுள் தான், ஒரே சூரியன் தான், வேறு எதுவும் கடவுள் கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனாலும் அவங்களுடைய பழமையான கலாச்சார பண்பாடு யாரும் மாற்ற கிடையாது. இது கிமு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுல நடந்திருக்கு. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி இந்த மே இந்த பேரோக்களுடைய காலத்தில் தான் யார் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆ ஆபிரகாமோட மகன் ஈசாக்கு, ஈசாக்கோட மகன் யாக்கோபு, இந்த குடும்பமே அங்கே போன காலம் இந்த பேரோக்களுடைய காலத்தில் தான் போயிருக்காங்க. அது குறிப்பிடத்தக்க. இப்போ நம்ம அந்த சப்ஜெக்ட் பார்க்கல. அகமெண்ட் அப்படிங்கிற ஒரு இந்த பேரோக்களில் அகமெண்ட் அப்படிங்கிறவர் தான் அந்த ஒரே சூரியன் ஒரே கடவுள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைபார்த்தி அவரோட மனைவி, இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப இதுக்கு கஷ்டப்பட்டு இதையுமே வந்து பிரச்ச பிரச்சாரம் பண்ணி இதை பிரசித்தம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த கடவுள் நம்பிக்கை இந்த கடவுள் நம்பிக்கையை அவங்க பிரசித்தம் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிபி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுங்கும் போது ஆபிரகாமே கிடையாது. அதுக்கப்புறம் நூற்றம்பது வருஷம் கழித்து தான் ஆபிரகாமே வெளியே தெரிகிறாரு. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது அப்படிங்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கிமு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கிமு ஆயிரத்தி இரநூறுகளில் தான் அவங்க அடிமையாக போயிருக்கணும். யார்? ஆமாம், ஆயிரத்தி இரநூறுகளில் தான் தா இவர் யாக்கோபுர குடும்பம் அடிமையாக போயிருப்பாங்க. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் கடவுள் நம்பிக்கைகள். கடவுள் எப்பயுமே அவங்கவுங்க கடவுளை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. யாருமே அவங்க கடவுள் நம்பிக்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா மோசே கிடையாது. நம்ம தேவன் வந்து இவங்களை வழி நடத்துனாங்களா அப்படின்லாம் கிடையாது. இவ்வளோ ஒருவேளை இவங்களையும் அந்த தேவன் தான் வழி நடத்திருமா, இவங்களை இவ்வளவு இதெல்லாம் பண்ண பண்ணுறத பார்த்தா கிடையாது. ஏன்னா நோவாவின் நாட்களில் தேவன் பண்ணும்போது நோவாவோட அம்சத்தார் யாரும் அந்த மாதிரி அத்துமீறி போக கிடையாது அப்படின்னு எழுதி எழுதப்பட்டிருக்கு. நோவாவுடைய காலம் இவங்களுக்கெல்லாம் புராண கதை.
அதாவது கி கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது அப்படிங்கும்போது இவங்க இவங்களாம் ஐயாயிரம் வருஷம் வரைக்கும் இருக்கிறாங்க. ஐயாயிரம் வருஷ கதை இருக்குது. ஆனால் அந்த ஜலப்பிரளயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இங்கேயெல்லாம் நடக்கலை போல இருக்குது. அந்த ரெக்கார்டுகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்போ ஜலப்பிரளயம் இங்கே நடந்துச்சா அப்படின்னு, அதான் அது ஒரு புராண கதைன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கா அந்த காலகட்டத்திலலாம் ஜலப்பிரளயம் நடந்துச்சா? கிடையாது. அதெல்லாம் புராண கதைகள். இந்த நம்பிக்கை, அந்த கடவுள் நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கடவுள் நம்பிக்கை தான் நிறைய வேலை பார்த்துருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடவுள் நம்பிக்கை பின்ன வந்து இவங்க இவங்களே கிட்டத்தட்ட இவங்களுடைய ஆட்சிக்கு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கிமு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதில் இந்த எகிப்தியர்கள் எவ்வளவு தேசத்தை ஆண்டாங்களோ அதே தேசத்தை தான் யார் ஆண்டதுன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாந்தருடைய டீம். அதாவது எங்கேருந்து போகிறாங்கன்னா கிரேக்கிலேருந்து போய் பிடிச்சி அவங்க அவங்களுடைய ராஜ்யத்தை இத்தாலியில் இத்தாலிக்கும் இத்தாலிக்கும் பக்கத்தில் அவர் அலெக்சாண்டிரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நைல் நதியினுடைய கடல் சந்திப்பில் அவர் அலெக்சாண்ட்ரியாவை உருவாக்கி அங்கேருந்து ஆட்சி பண்ணியிருக்காரு. அப்போ அவங்க தான் இந்த ஏரியாவை பூரா பார்த்தது. அதனால் அந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே இந்த மரித்தோருக்கு மறுவாழ்வு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். இதையெல்லாம் தாண்டித்தான் ஆபிரகாமோட குடும்பம் தேவனை விசுவசித்தாங்க. அது எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுங்களா? இவங்கெல்லாம் மீறி பேசினா கொன்றுவாங்க. கடவுளை பற்றி பேசினா கடவுளுக்கு பலியாகணும். அது நிறைய இருக்குது, அது பைபிள்லேயே நிறைய இருக்குது. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எபிசோடு வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த எபிசோடு வந்து தெளிவாக இருக்கணும். தெளிவுனா என்ன தெளிவுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூதர்கள் அப்படின்னு ஒரு எபிசோடு போட போகிறோம். அடுத்த எபிசோடு அதாக தான் இருக்கும், யூதர்கள். இந்த யூதர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த யூதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலம் கிடையாது. இப்போ எப்படி மென்ட்டுகள் காலம், பியாப்பி காலம், அப்புறம் இந்த மாதிரி பேரோக்களுடைய காலம் அப்படின்ற மாதிரி இது வந்து இந்த யூதர்களுடைய காலம் எப்போ உருவாச்சு, அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூதர்களில் கடைசியாக படுகொலை செய்யப்பட்டது ஒரு கிறிஸ்துவ அமைப்பு தான் படுகொலை செஞ்சுச்சு. அது ஹிட்லருடைய இது. இது எல்லாருக்குமே வரலாறு தெரியும். அதையுமே இப்போ ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு கிறிஸ்துவ அமைப்பு தான் யூதர்களை கொன்னாங்க. அது என்ன காரணம் அப்படின்றது தெளிவாகவே இருக்காது எங்கேயுமே. இப்போ நடந்த இந்த வரலாற்றில் கூட நம்ம அதை தெளிவாக பார்க்க முடியாது.
அதனால் யூதர்கள் ரொம்ப முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டியவங்க விசாரிக்கப்பட வேண்டியவங்க அவங்க தான் தேவ ஜனங்கள்னு சொல்லப்பட்டவங்க. அந்த வேதத்தில் தான் டோராவில் இருக்கக்கூடிய தேவ ஜனங்கள்னு சொல்லப்படுது. அந்த தேவ ஜனங்கள் முன்னால் என்னவா இருந்தாங்க, அப்புறம் என்ன இப்படி இவங்க இப்படி மெட்டுகள் பேரோ வராங்க, அது மாதிரி அவங்களும் மாறினாங்க. அந்த ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம அடுத்ததாக பார்ப்போம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மரித்தோருக்கு மறுவாழ்வு அப்படிங்கிறது கிரேக்கர்களுடைய நம்பிக்கையும் கிடையாது. கிரேக்கர்களுக்கே இதை கொண்டே ஊற்றுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது எகிப்தியர் தான். இன்னொரு கதை இருக்குது, அதாவது இன்னும் பயங்கரமானது. எகிப்தியர்களுக்கே கடவுள் நம்பிக்கை கொடுத்தா நம்ம தமிழன் தான். இது சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆச்சரியமான விஷயம். ஆனால் வரலாறு கல்வெட்டோடு இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எகிப்தியருக்கு இந்த ஆள் கடவுளை போதிச்சதே நம்ம தமிழர்கள் போய் தான் அவங்களுக்கு சொன்னதாக அவங்க கல்வெட்டில் எழுதி வச்சுருக்காங்க. சிவனை அடித்து வச்சுருக்காங்க. சிவன் இந்த சூளம் பிடிச்சி நிற்பார்ல கம்பீரமாக, அவன் அவன் மாதிரி யாரும் அடிக்கலை. நம்மளாம் கூட கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கோம், அவங்க ரொம்ப தீயாக போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கல்வெட்டுகள் இதெல்லாம் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அவங்களே சொல்கிறாங்க, இந்த சிவம் வந்து எங்களுக்கே வந்து ஒரு கடவுள் அப்படி கிடைச்சது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவம் இது இது நம்மளுடைய நம்ம கையில் தான் இருந்தது. நமக்கு இது சிவன் வந்து நம்மக்கிட்ட வந்து எட்டாயிரம் வருஷம் ஆகுது. அவங்கள்ட்ட ரொம்ப கம்மி தான். அவங்கள்ட்ட அது கிடைச்சது பார்த்திங்கன்னா இங்கே இங்கேருந்து கணக்கு போட்டு பார்த்தா ஒரு ஐயாயிரம் வருஷம், அதாவது ஆறாயிரம் வருஷத்துக்குள்ளே தான் அவங்களுக்கு சிவன் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு தான் அங்கே போய் சொன்னதாக ஒரு வரலாறு அவங்க அடித்து வச்சுருக்காங்க. நம்ம ஆளுங்க கூட எழுதி வைக்கல, அவங்க அடித்து வச்சுருக்காங்க. ரெண்டாவது தேசத்தார் வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி. சரி, இது என்னன்னு கேட்டிங்கன்னா கடவுள் நம்பிக்கை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு கடவுள் நம்பிக்கை. இந்த கடவுள் நம்பிக்கையிலேயே பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்ல வரல, எந்த கடவுளும் ஒஸ்ட்டு கிடையாதுன்னு சொல்ல வரேன். இப்போ நம்ம எந்த எந்த கடவுள் நம்ம கேவலமாக பேசுறதுக்கு எந்த கடவுள் யாரை கேவலப்படுத்துச்சு சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு கடவுள் ஒரு குழந்தைய பச்சை குழந்தைய கொல்றதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க கடவுள் பார்த்துருக்கோமா? அப்போ கடவுள்னு சொல்ல மாட்டோம், அதுதான் பேயின்னு சொல்லுவோம். அப்படி பேய் கூட செய்ய இது வரைக்கும் எங்கேயும் நம்ம பார்த்துருக்க முடியாது. சரி, கடவுள் நம்பிக்கை இருக்கட்டும். இப்போ எதுக்காக இந்த கடவுள் இந்த ஒரு ஒரே கடவுள் அப்படிங்கிறது எகிப்தியத்தே இருந்திருக்கு. ஆனாலும் அவங்களும் அந்த ஒரே கடவுள் அப்படின்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரோ தான் அப்படின்னு சொல்கிறது. பேரோ நான் தான் கடவுள், சூரியன் நானும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் சறுக்கடிக்குது. சரி, இதை அப்புறம் பார்ப்போம். நாம் அடுத்து பார்க்க வேண்டிய யூதர்களுடைய வரலாறை பார்த்தா தான் பைபிள் தெளிவாக நமக்கு தெரியும். வணக்கம்.